மேலும் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கி கொண்டே போகிறான் எப்போது இந்த லைலத்தில் எப்போது அல்லாஹுடைய தூதர் அலைகுவ செல்லம் அறிவிக்கிறார்கள் ஆயிஷரந்தி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹருடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் தஹர் லைலத்தில் கதிரி அஷ்ரி அவா ஹைரிமின் ரமதான் லைலத்தில் கதிருடைய இரவை ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக் கொள்ளுங்கள் நபி மிஸ்கீன் எல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அணைகுவ செல்லம் வினி அளித்தார்கள் அடுத்த நபிமொழியில் அதுவும் இயலவில்லை என்றால் தஹர்ரௌலை இலத்தல் கத்ரிபில் வித்திரி மினல் அஷ்ரில் அவாஹி மின் ரமதான் ரமதானுடைய வித்தருடைய நேரங்களில் அதாவது ரமதானுடைய இறுதி பத்து இரவுகளில் வித்திருடைய அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து இரவுகளில் ஓர் இரவில்தான் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய லைலத்தில் தேடிக் தேடிக்கொள்ளுங்கள் இன்னும் சில ஹதீதுகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்பதில் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து இரவில்தான் அல்லாஹு அப்புல்லாலமின் அந்த லைலத்துள் கத்ருடைய இரவை அல்லாஹ் அல்லாஹர் அப்புல்லாலமில் வைத்திருக்கிறான் அதை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்கும் ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் சொன்னார்கள் லைலத்தில் கதிரோடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்ல அவனுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இன்னா அவருடைய தூத சொல்லாஹ் அழகுவ செல்லும் சகைகான அதிப்பின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்துல் கதிரடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீர்கள் இதெல்லாம் அல்லாஹுடைய தூதரா மாதல்ல அழியாது பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீரின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகுவ செல்லும் லைலத்துல் கதிரடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும் அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரு இந்த லைலத்தில் இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிவ செல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துழாவை ஓதுங்கள்

எவ்வளவோ அல்லாவை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனா இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹு வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பை தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹு நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வாள் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி கேட்பா கேட்பான் அத்தாரிப்பு தம்ப கதா அத்தாரிப்பு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவிருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் மறைக்க முடியா இடத்தில் அல்லாஹ் ரப்புல் அலமின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டு நினை நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் அடியானே கவலைப்படாதே இன்னி சதர்துகா அலை கஃபித்துன்யா வான குஃபிருகா லக்கல்யும் இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்றுவிடு என்று ஹெசாப யசீரா இதுதான் நாளை வறுமையில் அல்லாஹ் விசாரிக்க கூடிய விசாரணையின் முறை முன்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு அபுல் அலமின் கேட்பான் அறிந்த நபிமொழிதான் அல்லாஹு அபுல் ஆலமின் ஆலை வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஷகித் ஒருவர் குரானை ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷகீதை அழைத்தல்லா என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பான அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாதைகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவார் இவனை முகம் குப்ப நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரபுல் அலமின் பாதுகாப்பானாக இது ஆனால் அஃபு என்றால் அல் அல் அஃபு என்றால் அல் மகூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹுவை அஃபு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவ மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்திலிருந்து இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டுவிடும் நீக்கப்பட்டுவிடும் அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய இறைவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்திவிடாது என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹு ரப்புல்லாலின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு ரபுல் அப்புல்லாலின் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ விரும்புகிறான் நாமல்லலாம் அறியவில்லை எது அல்லாஹ் ஹரபுல் அலமீன் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் வாடத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் வலைகோ செல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதி எதொழுனி பஸ்சஜீபல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் கேட்பவர்கள் தேவைகளை நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் காலை விடியும் வரை அழைத்துக் கொண்டே இருக்கிறான் அடியார்களே ஆனால் அல்லாஹுடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காக அவை அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது இந்த லைலத்துள் கதருடைய இரவிலும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த பாக்கியத்தை எமக்கு தருவானா